அவர்களுடைய இந்த பணி நிறைவு விழாவை தலைமையேற்று நடத்தி வருகின்ற எங்களுடைய வழிகாட்டி மரியாதைக்குரிய அண்ணன் சவுந்தர பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி வருகின்ற இந்த கோட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் பிருத்திவிராஜன் அவர்களே, அன்புக்குரிய தலைவர் அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் மதி பறையனார் அவர்களே, அண்ணன் இன்பவாணன் அவர்களே, அம்பு செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ஏ.சி. ஸ்ரீனிவாசன் அவர்களே, எனது அன்புக்கினிய பால்ய நண்பர் புரட்சி பாரதத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் பி. காமராஜ் அவர்களே, குறிப்பாக இவர்கள் எல்லோருக்கும் முத்தாய்ப்பாக எங்கள் அனைவருக்கும் தலைவராக பணி ஓய்வு பெற்று 20 ஆண்டு காலம் ஒரு மனிதன் சமுதாய வாழ்வில் தொடர்ந்து எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் எந்த சங்கத்தின் விழாக்கள் நடந்தாலும் முதல் மனிதனாக இன்று வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய அண்ணன் விபி வேணுகோபால் அவர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்ற போஸ்டல் டிபார்ட்மெண்டினுடைய நிர்வாகிகளே, என்னை இளவயதில் வழிநடத்தி வந்த எனது அன்புக்குரிய சகோதரரும் பாம்சப் என்கின்ற ஒரு மாபெரும் அகில இந்திய இயக்கம் சென்னைக்கு வருவதற்கு முன்பாகவே இங்கிருந்து லக்னோவிற்கு சென்று கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அங்கு மான்யவர் கன்ஷிராம் அவர்களையே வியக்க வைக்கின்ற அளவிற்கு அந்த விழாவினை நடத்திய எனது அன்புக்குரிய அண்ணன் மூத்த சகோதரர் அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே பௌத்த நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாமல் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதனை ஒருங்கிணைப்பதிலே வல்லமை பெற்று மிக சிறப்பாக வழிநடத்தி வருகின்ற அன்புக்குரிய தம்பி பல்லவ மூர்த்தி அவர்களே, கிருபாகரன் அவர்களே, தம்பி செங்குட்டுவன் அவர்களே, இங்கே வந்து என்னோடு இரவு பகல் பாராமல் நிழலாக அபயம் இயக்கத்தினை நடத்தி வருவது மட்டுமல்லாமல் இயக்கத்தினை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வழி மாறாமல் பாதுகாத்து வருகின்ற எங்களுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் PS Anbudasan அவர்களே, போக்குவரத்து துறையினுடைய டெப்டி ஜெனரல் மேனேஜர் ரிட்டையர்டு அபயம் இயக்கத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் எத்திராஜன் அவர்களே, அன்புக்குரிய தம்பி இயக்கத்தின் தூணாக விளங்கி கொண்டிருக்கின்ற தண்ட ராமமூர்த்தி அவர்களே, பௌத்த பெரியார் மு. சுந்தராசனார் அவர்கள் எங்களை வழிநடத்தி வந்த பொழுது எங்களுக்கு தூணாக நின்று எங்களையும் வழிநடத்தி வந்த அன்புக்குரிய அண்ணன் குடியரசுக் கட்சியினுடைய பௌத்த பெரியார் பிரிவினுடைய பொறுப்பாளர் அண்ணன் மகாலிங்கம் அவர்களே, இங்கே நிறைய பேரை சொல்வதற்கு வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே விழா வந்து இன்னும் 15 நிமிடத்தில் முடித்து இவர்கள் தாம்பரம் சென்று அவர்களிடத்திலையும் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, பொறுத்துக்கங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கின்ற இந்த விழாவுடைய கதாநாயகன் சந்திரசேகர் அவர்களே, அவருடைய துணைவியார் அவர் என்னுடைய சகோதரி, நான் வந்து பெண் கொடுத்தவன் என்கின்ற முறையில் இன்னைக்கு உங்கள் கூட நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன். அது ரொம்ப முக்கியமானது. இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்தவரையில் லெமூரியர் நந்தகோபாலாக இருக்கின்ற பொழுதிலிருந்து தொடர்பு இருந்தேன். அண்ணா கரெக்டாக அண்ணா டேனியல் அண்ணா தொடர்புடையவன். அன்பு சகோதரர் செல்வராஜ் அவர்கள் அதற்கு முன்பாக போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் ஒன்றா இருக்கும்போது பிஎன்டியாக இருக்கின்ற காலத்திலிருந்து நான் இவர்களோட தொடர்பில் இருக்கிறேன். அந்த பெருமை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதை பெற்றுத்தந்தவர் எங்களுடைய ஐயா பௌத்த பெரியார் சுந்தராசனார் அவர்கள். அதனை தொடர்ந்து அண்ணன் தலித் ஏழுமலை அவர்கள் அந்த சூழ்நிலைக்கு ஆளாக்கி கொண்டு வந்தார்கள். இது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு டிபார்ட்மெண்ட். ஏன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் ஒரு நகரத்திலேயோ பெருநகரத்திலேயோ இருக்கும், அங்கே அசோசியேஷன் இருக்கும். ஆனால் ஊர் ஊருக்கு ஒரு அசோசியேஷனுக்கு உரிய ஆட்கள் இருக்கிறாங்கன்னா அது போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒன்றுக்கு தான் இருக்கும். எங்கெல்லாம் பின்கோடு இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் ஆகிருக்கும். அதற்கு ஒரு கோட்டத்தை உருவாக்கி நடத்துவார்கள். அந்த கோட்டத்திற்கு அவங்க கண்ட்ரோல் பண்ணாங்க. அப்போ பார்த்தா it is a enormous membership இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட். இந்தியாவிலேயே நம்பர் 1 டிபார்ட்மெண்ட் வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட். அவங்களோட ஒருங்கிணைஞ்சு அந்த காலத்திலேருந்து நான் வருவதற்கு எனக்கு உதவிகரமாக இருந்தவர்கள் நிறைய சகோதரர்கள். அதில் என்னுடைய பால்ய நண்பன், இள வயசில் நாங்கள்லாம் பாபா சாஹிப்பை ஏற்றுக்கொண்டு சின்ன பிள்ளைங்களா இருக்கும் பொழுதுலேருந்து வழி இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அப்படிப்பட்ட ஒரு சகோதரன் அமரத்துவம் அடைந்த செல்வராஜ் அவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து வழிகாட்டியாக இருந்தவர். உங்களுடைய ஆசீர்வாதத்தோட ஒரு பெரிய சங்கமாக இதை உருவாக்கி நடத்தி வந்தவர். அதனை நம்ம எல்லாரும் மறக்க முடியாது. இப்போ பேசுகின்ற பொழுது சகோதரர் காமராஜன் அவர்கள் இங்கே பேசினார். அப்போ அவர் பேசிட்டு வச்ச உடனே ஒரு ஃபோன் கால் அண்ணனுக்கு, சந்திரசேகர் அண்ணனுக்கு வருது. அந்த கால் வந்து நம்முடைய அண்ணன் மாவீரன் நம்மளையெல்லாம் வந்து இன்றைக்கு துன்பக்கடலில் மிதக்க விட்டுட்டு அவர் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்ல மரியாதைக்குரிய அமரர் பூவையார் அவருடைய அன்பு தம்பி ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் இம்மீடியட்டாக ஃபோன் பண்ணி அண்ணன் இமீடியட் நான் ஃபோன் பண்ணப்போ தான் சொல்கிறாரு, இது ஜெகன் அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னாரு. கரெக்டானா ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்த மட்டும் நான் வீட்டுக்கு வரேன். இதுதான் நம்ம சமுதாயத்துடைய உறவு. இந்த உறவை வந்து நம்ம தக்க வச்சுக்கிட்டு சமுதாயத்தை வழி நடத்தணும். இந்த நேரத்தில் எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த 15 நிமிஷம், இனிமேல் தான் 15 நிமிஷம் ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், அதை வந்து கட் பண்ணிடாதீங்க அந்த இடத்துல. ஏன் நான் இது சொல்கிறேன்னா, நான் எப்போல்லாம் வந்து கறிமீனை விட்டுறணும் அப்படின்னு பௌத்தத்தை சரியாக புரிஞ்சுக்காத காலம் அது. கறிமீன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு ஸ்டாப் பண்ணிவிடுவேன். எப்பெல்லாம் நான் சபதமாக கறிமீன் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதை முறியடிக்கிற டிபார்ட்மெண்ட் இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு தான். இந்த 15 14 கோட்டத்தில் வெளியூர்களில் எங்கே வேணாலும் அவங்க கூட்டம் போடும் போதெல்லாம் அதுக்கு முன்பாக தான் நான் முடிவெடுத்திருப்பேன். எங்கள் குரு ரத்னபாலா அவர்கள் வழிகாட்டியிருப்பார், ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார். அதை நான் புரிஞ்சுக்கிட்டு வந்து கறிமீன் சாப்பிடக்கூடாது.